தமிழ்நாட்டிலே முதல் முறையாக மூவபிள் ஸ்டாண்டு நம்ம கிட்ட மட்டும்தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் எஸ்எஸ்ல இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு மொத்தம் த்ரீ லேயர்ல three sixty degree rotatable stand இது. இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீல் கொடுத்துருவோம். இது எங்கே வேணாலும் தள்ளிட்டு போயிடலாம், எங்கே வேணாலும் தள்ளிட்டு வந்துடலாம். கிட்டத்தட்ட ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் தாராளமாக காய போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் அடுக்குமாடி குடியிருப்புலாம் இருக்குது, அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா துணி காய வைக்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு வந்து ஒரு சிரமமாக இருக்கும். அதே மாதிரி புயல் மழை எது வந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா எவ்வளோ துணி வேணாலும் நீங்கள் காய போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட்டே கூட இதில் நாலாக மடித்து காய போட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே துணி காய போடுறதுலேருந்து எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இதில் மெயின் திங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டு பைப் கொடுப்பாங்க. நம்ம மட்டும்தான் இந்த ஸ்கொயர் பைப் கொடுத்துருக்கோம். இது எதுக்கு இந்த ஸ்கொயர் பைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் போட்டிங்கன்னா கீழே வலிக்கு விழுவாமல் இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா துணியாகட்டும் எதாக இருந்தாலும் சரி இல்லை நீங்கள் காய போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ரெண்டு லோடு வாஷிங் மிஷின் துணி தாராளமாக இதில் நீங்கள் காய போட்டுக்கலாம். ஒரு சின்ன டவல் இருந்தால் கூட இதில் நீங்கள் காய போட்டுக்கலாம். பெரிய துணி எல்லாமே காய போட்டுக்கலாம். எந்த இடத்துல வேணாலும் மூவபிள் டைப் தான், தள்ளிட்டு போய் ஒரு ஓரமாக வச்சுட்டான். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி இருக்கு, எந்த இடத்துல தேவையில்லை ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு, வாஷிங் மிஷின் பக்கத்துலேயே இதை வச்சுட்டு வாஷிங் மிஷின்ல இருந்து துணியெல்லாம் இதில் எடுத்து போட்டுட்டு ஃபேனை போட்டு ஒரு கால் மணி நேரம் போட்டிங்கன்னா எல்லா துணியுமே உங்களுக்கு ட்ரை ஆகிடும். துணி காய வைக்கணுங்கிற பிரச்சனையே இந்த மேட்டுக்கு இந்த ஒரு ஸ்டாண்ட் இருந்தால் தமிழ்நாட்டில் யாருக்குமே இந்த கவலை தேவையில்லை. அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது. ஃபுல் எஸ்எஸ்ல வந்துருக்குது, ஸ்கொயர் பைப்பில் கொடுத்துருக்கோம். இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஹைட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு கிலோ வெயிட்டோட வந்துடும். இந்த மாதிரி பாக்ஸில் கொடுத்துருவோம் நம்ம. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதான் பாக்ஸ். உங்க வீட்டுக்கு வரும்போது இந்த மாதிரி நீட்டாக பேக் பண்ணி பக்காவாக இவ்வளோ பெரிய பாக்ஸில் வந்துடும்.
ஓ, நீட்டாக பேக் பண்ணி.
இதில் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அசம்பிளிங் வந்து இந்த பைப் மட்டும் தனித்தனியாக செட் பண்ணீங்கனாலே போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறோம். இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே யாரும் பண்ணாது, நம்ம தான் ஃபஸ்ட் டைமாக தயார் பண்ணி ரொம்ப சூப்பராக கொடுத்து விட்ருக்குறோம். குவாலிட்டியில் இருந்தாலும் சரி, ப்ரைஸாக இருந்தாலும் சரி, இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு காம்போ ஆஃபர் ஒன்று நம்ம தரப்போகிறோம். இதில் மெயினாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனு மற்ற இடத்துல போய் விசாரிச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எட்டாயிரம் ரூபா விற்பாங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிப்பு எஸ், இதுவும் எஸ்எஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு, இது வந்து அறுநூத்தம்பது ரூபா ஒருத்துள்ள இந்த கிளிப்புமே இதோட சேர்த்து நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்றோம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர், அதுக்கு மேலே கண்டிப்பாக கிடையாது. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே எங்களாலையும் கொடுக்க முடியாது. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணலேருந்து ஒரு வாரத்துக்கு மட்டும் இந்த கிளிப் ஆஃபர் எத்தனை பேருக்காக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டாண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. தமிழ்நாடு பூரா இதில் ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போவா இந்த எஸ்எஸ் கிளிப் இருபத்தஞ்சு கிளிப் உள்ளது, இதுவும் ஒன்று உங்களுக்கு வந்து காம்போவா ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றோம் சார் தமிழ்நாட்டுக்குள்ளே. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் வந்து வீல் வந்துடும். இல்லை இதில் விலை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை மாடல். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டர்ஃப்ளை மாடல். ரொம்ப சூப்பர் குவாலிட்டியில் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் பட்டர்ஃப்ளை மாதிரி ரெண்டு விங்ஸ் வந்துடும். இந்த பக்கம் ஒன்று, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்று வந்துடும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கிலோ தான் கெப்பாசிட்டி இதில்.
ஆனால் உண்மையாகவே ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரி தானே இருக்குது டிசைன் பார்க்கவே.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சார். இதோட குவாலிட்டியுமே ரொம்ப செம்மையாக இருக்கும். அது இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதில் முப்பது கிலோ கெப்பாசிட்டி, இதில் ஐம்பது கிலோ கெப்பாசிட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இதுலேயும் காய போட்டுக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்க, எவ்வளோ துணி வேணாலும் இதில் நீங்கள் காய போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
நீங்கள் பாருங்க, ரொம்ப அசால்ட்டாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி வச்சுக்கிறது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மடக்கி வச்சுக்கிறது தான். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து வீல் வந்துடும், இதில் வீல் வராது. அதுதான் ஒரு வித்தியாசம். இதுலேயும் நீங்கள் எவ்வளோ துணி வேணாலும் தாராளமாக ஒரு சாரியாக இருந்தாலும் நாளாக மடித்து காய போட்டுக்கலாம், ஒரு பெட்ஷீட்டாக இருந்தாலும் நாளாக மடித்து காய போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம் சார் நம்ம.
ஸோ இது அதை விட இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கம்மியாக அது வாங்க நினைக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அதை விட இது வந்து ப்ரைஸ் கம்மி. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஐம்பது கிலோ கெப்பாசிட்டி துணி காய போடலாம், இதில் வந்து முப்பது கிலோ தான் இருக்கும். ஆனால் இதில் ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பக்காவான ஸ்ட்ராங்காக இருக்கும் சார். நல்ல குவாலிட்டியாக இருக்கும், பயங்கர குவாலிட்டியாக இருக்கும்.
ஓஹோ.
நீங்கள் ரியலாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஸ்டாண்டு இந்த குவாலிட்டியில் யாராலுமே பண்ண முடியாது சார். அதில் நான் கேரண்டியாக சொல்கிறேன் உங்களுக்கு நான்.
ஸோ அதாவது இந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்குலாம் இந்த ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது, கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த இந்த ஸ்டாண்டுக்கு மட்டும்தான் இந்த ஃப்ரீ கிஃப்ட் சார். இது வந்து நார்மலாக நம்ம என்ன ப்ரைஸ் இருக்கோ அதுக்கே நம்ம வந்து தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங். இல்லை இது வேணுங்கிறவங்க நீங்கள் எக்ஸ்ட்ரா எங்களுக்கு வந்து இது வேணும் அப்படின்னீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி பே பண்ணீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம் சார்.
ஸோ இது இதோட actual price six fifty. But ஆனால் நீங்கள் இந்த ப்ராடக்ட் வாங்கும்போது ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இல்லை இது எடுக்கும்போது அதுவும் வேணும் தனியாக நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் காசு.
கண்டிப்பாக சார்.
எனக்கு இன்னொரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் இருக்குது, நான் அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
வாங்க சார்.
ஸோ இந்த ப்ராடக்டோட பேர் என்ன ஆக்சுவலாக?
இதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்போ ஸ்டாண்டுங்க சார். இது பேரே ஜம்போ ஸ்டாண்டு.
ஜம்போ ஸ்டாண்டு, கரெக்டுங்களா?
ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல் எஸ்எஸ், பக்காவான குவாலிட்டி.
குவாலிட்டி
தமிழ்நாட்டிலேயுமே யாருமே கொடுக்க முடியாத விலைங்க சார். சேலஞ்சடாக சொல்கிறேன். நீங்கள் எந்த போய் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி பியூர் எஸ்எஸ்ல ஸ்கொயர் பைப்பு போட்டு கண்டிப்பாக தரமாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க கண்டிப்பாக. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அந்த அளவுக்கு நான் விலையிலையும் சரி குவாலிட்டிலையும் பக்காவாக கொடுக்குறேன்
ஏன்னா என்ன ஒரு முக்கிய விஷயம்னா இப்போ நிறைய புயல் வார வாரம் ஒரு ஃபெங்கல் புயல் பொங்கல் புயல் மாதிரி எல்லாம் லைனாக வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாது. அதாவது அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கவங்களுக்கு இந்த துணிக்காய போடுறது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராசஸாக இருக்கும். அது இந்த மழை காலத்தில் அது சொல்லவே வேணாம், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க எல்லாத்துக்கும் இந் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் தாங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராடக்ட் ஒருத்தர் உங்ககிட்ட எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் எப்படி வாங்க உங்கள் ஃபேஸ் மறைஞ்சிருச்சு.
சார். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்றோம் சார்.
ஓகே,
நம்மளோட கம்பெனியோட ஜிபே நம்பர் கொடுத்துருவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனி அக்கௌண்ட் நம்பர் வேணும்னாலும் கொடுத்துருவோம். அதில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களோட அட்ரஸையும் எங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா வித்தின் ஃபோர் டேஸில் உங்கள் வீட்டில் டெலிவரி ஆகிடும் சார்.
டெலிவரி ஆயிரும் கரெக்டுங்களா?
வீட்டில் கொண்டாந்து கதவை தட்டி டெலிவரி கொடுத்துருவாங்க.
இதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ஆன்லைனோட கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் இப்போ கூட லைவாக செக் பண்ணி பார்க்கலாம், ஆன்லைனில் எவ்வளோ இருக்குது, இவன் எவ்வளோ ப்ரைஸ் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு.
தாராளமாக பார்க்கலாம் சார். ஏன்னா இந்த ஸ்கொயர் பைப் உள்ளது யாருமே கொடுக்க மாட்டாங்க
இன்னொன்று ஆன்லைனில் வாங்குற ப்ராடக்ட்ஸ் பேசிக்காக எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் நேரில் டச் அண்ட் ஃபீல் பண்ணி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்க அட்ரஸில் எங்கே இருக்குது சார், அதை சொல்லிடுங்க சார்.
சார். நம்ம வந்து திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் காலேஜ் நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா செல்வ நகர்னு சொல்லி செகண்ட் ஒன் செகண்ட் ஸ்ட்ரீட் திருச்சியில் இருக்குது. அதே மாதிரி COIMBATORE ல இருக்கவங்க நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற உள்ள ராமானுஜ நகரில் உள்ள வந்தீங்கன்னா ரெண்டுமே SMART ASSOCIATES தான். COIMBATORE நம்பர், திருச்சி நம்பர் ரெண்டுமே கொடுத்துறேன். லோக்கலில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்க, தமிழ்நாடு பூராவும் free shipping. Other state Kerala, Karnataka, ஆந்திராவில் இருந்தால் மட்டும் எக்ஸ்ட்ரா கொரியர் சார்ஜ் வரும். இப்போ பேமெண்ட் பண்ணி விட்டீங்கன்னா வீட்டுக்கே கொரியர் அனுப்பி விட்ருவோம் சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்கள் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி போலி நான் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அதுலேருந்து டாடா.